உறவுகளுக்கு அன்பு வணக்கம். ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி வடக்கு கிழக்கில் பூரண ஹர்த்தாலுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இது எந்த அளவு சாத்தியமானது? ஆளும் என்பிபி அரசுக்கு இதனால் உணர்த்தப்பட்ட விடயம் என்ன? இதனை எதிர்க்கட்சிகள் எவ்வாறு பார்க்கின்றன என்ற பூரணமான ஒரு காணொலியை இங்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றேன். இது உங்கள் சந்திரன் ரிவீல்ஸ். நான் உங்கள் சந்திரன். என்னுடைய காணொலிகள் உங்களை கவர்ந்திருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கின்ற என்னுடைய நண்பர்களுக்கு எனது பணிவான நன்றிகள். ஓகே, முத்தேன்கட்டு பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற இராணுவ முகாமிற்கு அருகில் இருக்கின்ற குளத்தில் இளைஞர் ஒருவருடைய சடலம் மீட்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தின் பின்னணியாக கொண்டுதான் இந்த ஹர்த்தாலானது ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது அல்லது ஹர்த்தாலுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இராணுவம் இந்த சம்பவம் தொடர்பாக கருத்து தெரிவிக்கையில் ஐந்து இளைஞர்கள் அத்துமீறி இராணுவ முகாமுக்குள் நுழைந்ததாகவும் அதில் அவர்கள் இராணுவத்தினரை கண்டு பயந்து ஓடும் பொழுது ஒருவர் குளத்தில் வீழ்ந்து இறந்ததாகவும் இராணுவம் தரப்பு தெரிவிக்கின்றது. ஆனால் அந்த இறந்த இளைஞர் தாக்கப்பட்டிருப்பதாக வைத்தியர்கள் உட்பட மக்கள் உறுதி செய்தனர். சோ இராணுவம் தாக்கித்தான் இவர் இறந்தார் என்பதுதான் இங்கு உண்மையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சோ இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதத்திலும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருக்கின்ற இராணுவத்தினருடைய முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அரசுக்கு முன்வைக்கும் விதமாகவும் தான் இந்த ஒரு HARTAL ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த ஹர்த்தாலை ஏற்பாடு செய்வதற்கு பிரதான காரணமாக இருந்தவர் தமிழரசு கட்சியின் எம் ஏ சுமந்திரன் அவர்கள். சோ இந்த எம் ஏ சுமந்திரனுடைய இந்த அழைப்பிற்கு பூரண ஆதரவு கிடைத்ததா இல்லையா என்று கேட்டால் அதில் பிப்டி பிப்டி என்ற ஒரு நிலைப்பாடு தான் இருக்கின்றது. கட்சிக்கு உள்ளேயும் தமிழரசு கட்சிக்குள்ளேயும் சில பிளவுகள் காணப்பட்டது. சில அரசியல்வாதிகள், சில அரசியல் பிரதிநிதிகள் ஆதரவாக இருந்தனர், எதிராக செயற்பட்டனர். ஏனைய தமிழ் கட்சிகளை சார்ந்த தமிழ் பிரதிநிதிகள் ஆதரவாகவும் எதிராகவும் செயற்பட்டனர். முஸ்லிம் கட்சிகளும் சிலர் இதற்கு ஆதரவை தெரிவித்திருந்தனர். எவ்வாறாயினும் இந்த ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது கடந்த பதினைந்தாம் தேதி. ஆனால் துரதிருஷ்டவசமாக மன்னார் மடு அன்னையின் அந்த ஆலய திருவிழா காரணமாக இந்த நிகழ்வு பிற்போடப்பட்டு இன்று பதினெட்டாம் தேதி இந்த HARTAL அனுஷ்டிக்கப்பட்டது. வடக்கு கிழக்கில் பூரண ஹர்த்தாலுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இது பகுதி அளவிலே தான் நடைபெற்று முடிந்தது என்பது தான் இங்கே ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு உண்மையாக இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தை பொறுத்த அளவிலே யாழ்ப்பாணம் நகர், யாழ்ப்பாணம் பஜார் வளமையை போல இயங்கியதாக இலங்கையின் பிரதான செய்தி ஊடகங்கள் தங்களுடைய கருத்தினை தெரிவித்திருந்தார்கள். மேலும் கிளிநொச்சியில் ஒரு மணித்தியாலமே இந்த HARTAL அனுஷ்டிக்கப்பட்டதாகவும், மன்னாரில் ஓரளவு ஆதரவு இருந்ததாகவும், முல்லைத்தீவில் பூரணமான ஆதரவு கிடைக்கவில்லை என்றும், வவுனியாவிலும் பகுதி அளவிலான ஆதரவு, மட்டக்களப்பில் ஓரளவு ஆதரவு, தொடர்ந்து முஸ்லிம் மக்கள் செறிந்து வாழ்கின்ற அந்த நகரங்களிலே பகுதி அளவான ஆதரவு தான் கிடைத்திருந்தது என முழுமையான ஒரு பார்வையாக இலங்கையின் பிரதான செய்தி ஊடகங்கள் இன்று மாலையாகும் பொழுது தங்களுடைய கரு கருத்தினை தெரிவித்திருந்தார்கள். ஓகே, அதாவது வங்கி மற்றும் அரசு சேவைகள், பாடசாலை என்பன வளமையாக இயங்கிக் கொண்டுதான் இருந்தன. இதில் ஒரு விடயம் இருக்கின்றது. ஒருவேளை சுமந்திரன் கடந்த தேர்தலில் தோற்றவர், மீண்டும் அரசியலுக்குள் நுழைய நுழைய காத்திருப்பவர். சோ இவர் ஏற்பாடு செய்திருந்த ஒரு நிகழ்வு வெற்றிகரமாக நடந்து முடிந்தால் ஒருவேளை அரசியலில் இவருக்கான மார்க்கெட் மீண்டும் அதிகரிக்கும் என்று காலை பிடித்து இழுத்த இலங்கை, அதாவது எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளும் இதில் இருப்பார்கள். என்னுடைய ஒரு ஜஸ்ட் ஒரு கருத்து தான், உண்மையா இல்லையா என நீங்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். எது எவ்வாறாயினும் இந்த ஒரு HARTAL மூலமாக வடக்கு கிழக்கு பகுதிகளிலே, அதாவது தமிழர் செறிந்து செறிந்து வாழ்கின்ற பகுதிகளிலே ஒரு ஸ்தம்பிதம் பண்ணக்கூடிய ஒரு நிலையினை செய்ய முடியும் சிறு கட்சிகளால் என்பதை ஆளும் என்பிபி கட்சிக்கு தெள்ள தெளிவாக உணர்த்திய ஒரு விடயமாகத்தான் இதை பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஏனெனில் பகுதி அளவு ஆதரவு கிடைத்தாலும் அந்த அழைப்பை ஏற்று இந்த ஒரு கடையடைப்பு ஆனது வெற்றிகரமாக நடந்து முடிந்தது என்ற ஒரு முடிவு தான் அதாவது சராசரியாக எங்கு பார்த்தாலும் கிடைக்கின்றது. சோ ஆளும் என்பிபி கட்சி தெரிவிக்கலாம் நாடே தேசிய மக்கள் சக்திக்கு தான் என்று, ஆனால் உண்மை நிலை அது இல்லை. அந்தந்த மாகாணங்களை பொறுத்தவரை, அந்தந்த மக்கள் செறிந்து வாழ்கின்ற பிரதேசங்களை பொறுத்தவரை அந்த அந்த பிரதிநிதிகளுக்கும் அந்தந்த சிறு கட்சிகளுக்கும் தான் இங்கே இன்னுமே அந்த அதிகாரம் இருக்கின்றது என்பதை ஆளும் என்பிபி கட்சி உணர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் யாழ்ப்பாணத்தை யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அமைச்சராக முக்கியமாக செயல்பட்டு வரும் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் இந்த ஒரு விடயத்திலே அரசு சார்பாக முன்வந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் மூலமாக என்ன இங்கே நடந்தது என்ற கேள்வி எழுகின்றது. முக்கியமாக இங்கே ராமலிங்கம் சந்திரசேகரனை பொறுத்த அளவிலே ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அவர் மலையகத்தை பிறப்பிடமாக கொண்டவர். சோ அவர் யாழ்ப்பாண வடக்கினை பிரதிநிதித்துவப்படுத்துவது இங்கே ஆளும் என்பிபி கட்சிக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாகத்தான் இருக்கின்றது. ஏனெனில் மலையகத்தில் பிறந்த ஒருவரால் வடக்கில் செய் வடக்கில் சென்று அந்த செயல்பாடுகளை, அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்வது கொஞ்சம் கடினமான ஒரு காரியம்தான். சோ அரசு இந்த ஒரு நிலைமை தொடர்பாக மூன்று பேரை கைது செய்திருக்கின்றனர், மூன்று இராணுவத்தினரை. இந்த ஒரு விடயம் இதற்கு முன்னர் இருந்த அரசுகளால் மேற்கொள்ளப்படுமா அல்லது பட்டிருக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. அந்த அந்த வகையில் ஆளும் என்பிபி கட்சிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நிச்சயமாக நாங்கள் கூறித்தான் ஆக வேண்டும். அந்த சட்டத்திற்கு முன்னுரிமை கொடுத்து அந்த இராணுவ அதிகாரிகளை கைது செய்தது என்பது ஒரு மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். இந்த ஒரு விடயத்தை எதிர்கட்சிகள் எவ்வாறு பார்க்கின்றன என்றால், தெற்கில் முக்கியமாக உதயகம்மன் பிள்ளை அடிக்கடி இனவாதத்தை தூவிக் கொண்டிருக்கின்ற ஒரு அமைச்சர், இவர் என்ன கூறுகின்றார் என்றால், முப்பது வருடங்களாக வேலுப்பிள்ளை பிரபாகரனால் முடியாத ஒரு காரியத்தை ஆளும் என்பிபி கட்சியை கொண்டு தமிழ் பிரதிநிதிகளும் தமிழ் மக்களும் முயற்சிக்கின்றார்கள். இவர்கள் எவ்வாறாவது இந்த இராணுவ முகாம்களை அகற்றி விடுவார்கள். சோ நாட்டின் பாதுகாப்பு இப்பொழுது கேள்விக்குறியாகியுள்ளது என்ற ரீதியிலே தன்னுடைய ஒரு பிரஸ் மீட்டிலே கூறியிருந்தார். மேலும் அவர் கூறினார், தெற்கில் ஹோமாகம, அதாவது கொழும்பில் ஹோமாகம பிரதேசம் மக்கள் அதிகமாக செறிந்து வாழ்கின்ற ஒரு பிரதேசம், அங்குதான் இலங்கையின் மிகப்பெரிய ஆர்மி கேம்ப் அமைந்திருக்கின்றது என்ற ஒரு கருத்தினை தெரிவித்திருந்தார். அமைச்சர் அவர்களே, ஒரு விடயத்தை நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். தெற்கில் இருக்கின்ற ஒரு ஆர்மி கேம்பிற்கும் வடக்கில் இருக்கிற ஒரு ஆர்மி கேம்பிற்கும் இடையிலே நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது. தெற்கில் இருப்பது இனத்தை சார்ந்த அதே மொழியை பேசுகின்ற அதே மதத்தை பின்பற்றுகின்றவர்கள். சோ அந்த இராணுவத்தினருக்கும் மக்களுக்கும் இடையே ஒரு இயல்பு வாழ்க்கை பாதிப்பு என்ற ஒரு விடயம் இருக்க போவதில்லை. அவர்கள் சகோதரர்களாக ஆரம்பத்திலிருந்து தங்களை பார்த்து வந்தவர்கள். ஆனால் வடக்கில் இருக்கும் மக்கள், தமிழ் மக்கள் அவ்வாறு அல்ல. ஆரம்பத்திலிருந்து இந்த இராணுவம் என்றால் எதிரிகள் என்ற ரீதியிலேயே அந்த ஒரு நிலைமை காணப்பட்டிருந்தது யுத்தத்தின் காரணமாக. மேலும் இராணுவம் மூலமாகவும் மக்களுக்கு நடந்தேறிய கொடுமைகள் அதைத்தான் அந்த மக்களுக்கு கற்பித்திருந்தன. இன்னும் அந்த பயம் என்ற ஒரு விடயம் வடக்கு கிழக்கு பகுதிகளிலே வாழ்கின்ற மக்களுக்குள் இருக்கும். இராணுவ முகாம்கள் மக்கள் குடியிருப்பு அண்டிய பிரதேசங்களில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கு அது பாதிப்பாகத்தான் இருக்கும். அங்கு வாழ்கின்ற பெண்களுக்கு அது ஒரு அசௌகரியமாகத்தான் இருக்கும், குழந்தைகளுக்கு அது ஒரு அசௌகரியமாகத்தான் இருக்கும், இளைஞர்களுக்கு அது ஒரு அசௌகரியமாகத்தான் இருக்கும். சரளமாக தங்களுடைய வேலைகளை வளமை போல மற்ற பகுதிகளில் இருக்கின்ற மக்கள் போல செய்து கொள்வது சிரமப்படுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் தான் இது போன்ற தேவைகள் எழுகின்றன. சோ ஆளும் என்பிபி கட்சி பெரும்பான்மை மக்களின் விரோதத்தையும் சம்பாதித்துக் கொள்ளாமல் தமிழ் மக்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றும் என நம்புவோம். சந்திக்கின்ற இன்னொரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். நன்றி.